கனவுகள் குறித்து இஸ்லாம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? கெட்ட கனவுகள் வந்தால் என்ன அர்த்தம் என்று உங்களுக்கு தெரியுமா? நல்ல கனவு, கெட்ட கனவு ஏன் வருகிறது? இதற்கு இஸ்லாம் என்ன சொல்கிறது என்பதை இந்த வீடியோவில் காணலாம். நம்மெல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் சில நேரங்களில் கனவு காண்போம். சில நாம் விரும்பக்கூடிய கனவாக இருக்கும், சில நாம் எதிர்பார்க்காமல் சந்தோஷத்தை தரக்கூடிய கனவுகளாக இருக்கும், சில நேரம் அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய கனவுகளாகவும் இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மூன்று கனவுகளுக்கும் அழகான விளக்கத்தை கொடுத்து இருக்கின்றார்கள். இது குறித்துதான் இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கனவுகள் மூன்று வகைப்படும். ஒன்று மனப்பிரமை, அதாவது விழிப்பு நிலைய கனவுகள். நாம் ஏதாவது ஒன்றை நினைத்துக் கொண்டு படுத்துவோமானால் அது கனவாக நமக்கு வரும். அது மனப்பிரமை. அடுத்ததாக சைத்தானின் அச்சுறுத்தலால் ஏற்படக்கூடிய, அதாவது கெட்ட கனவுகள், நம் விரும்பாத மற்றும் பயத்தை ஏற்படுத்தக்கூடிய கனவுகள். அடுத்ததாக அல்லாஹ்விடம் இருந்து வரும் நற்செய்தி, நம் விரும்பியதை, மனதுக்கு பிடித்தவை வரும் நல்ல கனவுகள். கெட்ட கனவு கண்டால், ஒருவர் எவரையும் கண்டால் அதை பற்றி எவரிடமும் விவரிக்கவோ சொல்லவோ வேண்டாம் என்று நபிகள் நாயகம் சொல்லிவிட்டு, எழுந்து அவர் இறைவனை தொழுது கொள்ளட்டும் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே நல்ல கனவு சில நேரங்களில் ஒரு நற்செய்தியோடு அந்த கனவு வரும். அந்த கனவு அல்லாவிடமிருந்து வரக்கூடிய கனவு ஆகும். சில நேரம் நாம் எண்ணிக்கொண்ட ஒரு விஷயத்தை நினைத்துக் கொண்டு அன்றை முழுவதும் இருப்போம். அது கனவாக வரும். அது நினைப்பு கனவு, மனக்கனவு ஆகும். சில நேரம் கெட்ட கனவுகள் வரும். அந்த கனவைத்தான் நீங்கள் யாரிடமும் கூற வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். அப்போது நீங்கள் தொழுங்கள் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். மேலும் இறை நம்பிக்கையாளர்கள் காணும் நல்ல உண்மையான கனவு நபித்துவத்தின் 46 பாகங்களில் ஒன்றாகும் என்றும் இறைத்தூதர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே அருமை நண்பர்களே, தூங்குவதற்கு முன்பாக சைத்தானினிடமிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய சில பாடங்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதையெல்லாம் நாம் நம் வாழ்க்கையில் பின்பற்றி செய்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்ல மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஆக்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் பிரார்த்தனை செய்து கொள்வோம். இந்த மாதிரியான தகவல்களை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து அவர்களையும் பயன்பெற செய்யுங்க.